இசை என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டுமே இருந்த காலத்தில் திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்த ராஜா அக்ரஹாரத்து இசையில் பாமர இசையினை புகுத்தி வியப்பில் ஆழ்த்தினார்.
அட வாங்கோன்னா கேட்டேளே அங்கே, அதை பார்த்தேளா இங்கே.
பாமர இசை மட்டுமல்லாது கர்நாடக சங்கீதத்திலும் தாம் கை தேர்ந்தவர் அப்படிங்கிறத இசைஞானி இளையராஜா அவ்வப்பொழுது நிரூபணம் செய்து கொண்டே வந்திருக்காரு. மிக முக்கியமாக சிந்து பைரவி.
பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே.
சிந்து பைரவி படம் வெளிவந்த நேரத்தில் இளையராஜாவினை கொண்டாடாத இசை விமர்சகர்கள் யாருமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு இசைக்கருவி இப்படித்தான் வாசிக்கணும் அப்படிங்கிற நியதியை எல்லாம் உடைத்தவர் தான் இசைஞானி இளையராஜா. புல்லாங்குழல் இப்படியும் இசைக்கலாம் அப்படிங்கிறத சத்யா என்ற படத்தில் வரும் வளையோசை கலகலவன என்ற பாடலுக்கு புல்லாங்குழல் இசையினை ஒரு மாறுபட்ட கோணத்தில் இசைஞானி இளையராஜா கையாண்டிருப்பார்.